நானும் கிட்டுதான்.
பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே, ஓ ஓ நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே. கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே, அடர்ந்த காடு இருந்ததென்று கரடியிடம் சொல்லாதே. கரிங்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே, பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே. மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே, பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே. எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே, கற்பது எதுவும் கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே. பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே, ஓ ஓ ஓ நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே.
ஹாய் குட்டீஸ், இந்த பாட்டு வரிகள் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் மெட்ரிக்கில் இருக்கிற பாட்டு தான். இதை என்னோட பாப்பாவுக்கு நான் சொல்லி கொடுக்கும்போது மியூசிக்கோட ஒரு பாட்டாக பாடுனா அழகாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதான் ஏஐ உதவியோட நிறைய எடிட்டிங்லாம் பண்ணி இதை ஒரு சூப்பரான ஒரு பாட்டாக தயாரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த பாட்டு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. Thank you குட்டீஸ், பாய் பாய்.